வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
யூஎஸ் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருக்காரு. H one B விசாக்கான அந்த ஃபீஸ் அப்படிங்கிறத எண்பத்தெட்டு லட்சம், அதாவது ஒரு லட்சம் யூஎஸ் டாலர்ஸ் வரைக்கும் உயர்த்தி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய டெக் ஊழியர்களும் சரி, இல்லை ஐடி துறையை சார்ந்தவங்க எல்லாருமே இதனால ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன மாதிரியான இம்பாக்ட் இது கொடுக்க போகுது சார்?
இது நம்ம பார்க்கணும். இது எப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் நமக்கு கிளியராக தெரியல. இது ஒன் லேக் பர் ஆனமா
பெர் ஆனம் தான் சொல்லியிருக்காங்க.
பர் ஆனமா இல்லை ஒன் டைமா அப்படிங்கிறத அந்த கிளாரிட்டி வரணும். அந்த அந்த H one B விசாங்கிறது அந்த த்ரீ ஃபோர் இயர்ஸ் இருக்கும்.
Okay
அது ஃபுல் இதுக்கு இருக்கா? பர் ஆனம்னு சொன்னால் இன்னும் பெரிய இம்பேக்ட்.
ஓகே
இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் the அங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸோட ஆனுவல் சேலரி அவ்வளோதான் இருக்கும். ஒன் லேக் டாலர்ஸ் தான் இருக்கும். Or eighty thousand to one lakh twenty thousand dollars தான் இருக்கும். இப்போ கம்பெனி ஒருத்தர் ஹையர் பண்ணணும்னா H one B விசாக்கும் பே பண்ணணும், எம்ப்ளாயீஸ்க்கும் பே பண்ணணும். இந்த cost will go by hundred percent.
okay
So அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, they will prefer the local Americans number one. அப்படி அவங்களுக்கு அந்த அளவுக்கு man power, skilled man power அங்கே கிடைக்குமாங்கிறதும் தெரியாது. ஸோ அப்போ இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் there may be a possibilities they will set up companies outside U S பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ பட் அது இமீடியட்டாக நடக்குமா, over the period of time நடக்குமா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டார்ட் அப்போ இல்லை வந்து ஒரு டெக் கம்பெனியோ யூஎஸில் அந்த ஒர்க்கை பண்ணுறதுக்கு பதிலாக the same work they will start doing it from outside U S.
okay
ஏன்னா இந்த மாதிரி கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் வரும்போது நிறைய கம்பெனிஸ் அங்கே ஆஃபீஸை ரன் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு கேஸ்கேடிங் எஃபெக்ட் இருக்குது. ஏதோ வந்து இதனால் இப்போ ஒரு டைரக்ட் இம்பேக்ட் இப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இதுக்கு ஒரு கேஸ்கேடிங் எஃபெக்ட் இருக்கும். ஸோ இதனால் நம்மளுடைய இங்கே டொமஸ்டிக் ஐடிலையும் கொஞ்சம் இம்பேக்ட் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திரும்பி வந்தாங்கன்னா அவங்களோட எம்ப்ளாய்மெண்ட், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்தியாவில் எப்படி இருக்குங்கிறது பார்க்கணும். ஸோ இது எல்லாமே ஓவரால் என்ன மாதிரி இம்பேக்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். மெயினாக வந்து இதில் பாதிக்கப்படுற கண்ட்ரீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஒன்று, அதுக்கப்புறம் சைனாவும் ஒன்று. ஸோ இந்த ரெண்டு கண்ட்ரீஸுமே நிறையா பாதிக்கப்படும். இது பார்க்கலாம். ஏன்னா அவங்க எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறையா டெக் கம்பெனிஸில் கன்சல்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இது வந்து அக்ராஸ் ஆல் செக்டார்ஸா இல்லை டெக்குக்கு மாத்திரமா?
okay
ஏன்னா சயின்ஸு, ரிசர்ச் அந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்களுக்குலாம் என்ன? ஏன்னா முன்னாடியே ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, ஒரு ஸ்கோர் கார்டு மாதிரி ஒன்று பண்ணுறோம், அதை பேஸ் பண்ணி H one B visa கொடுக்குறோம் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி இம்பேக்ட் இருக்குங்கிறது ப்ராப்ளி, ஏன்னா இன்றைக்கி தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. Will wait and watch எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம்.
ஆனா இது இமீடியட்டா செப்டம்பர் டுவெண்ட்டி ஒன்ல இருந்தே இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்மா,
இது ஆல்ரெடி அங்க H ஒன் பி விசால இருக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு முறை எயிட்டி எயிட் லேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அங்க இந்த விசால இருக்கிறவங்கள பாதிக்குமா இது?
அதுதான் அவங்க எக்ஸிஸ்டிங் பீப்புளுக்கு இது அப்ளை பண்ண போகிறாங்களா, இல்லை இனிமேட்டு தான் H ஒன் பி விசாக்கு அப்ளை பண்ண போகிறாங்களா, இது ஒன்லி ஐடி கம்பெனிஸ்க்கு மாத்திரம் பொருந்துமா, இல்லை வந்து இப்போ சில பேர் வந்து நான் ஐடியில் இருக்காங்க நிறைய பேர், அவங்களுக்கும் இது பொருந்துமா, இது வருஷத்துக்கு போட போகிறாரா, இது எல்லாமே வந்து இன்னும் கிளாரிட்டி இல்லை.
ஓகே
அனௌன்ஸ்மெண்ட் has come. So நம்ம we need to see இது எப்படி போகிறதுன்ட்டு. இப்போ எக்ஸிஸ்டிங் பீப்புளுக்கும் போட்டாங்கன்னா இன்னும் கஷ்டம்.
ஓகே
ஏன்னா இப்போ சில பேருக்கு H ஒன் பி ரினிவல் இப்போ வந்துடும். இப்போ இந்த இந்த வருஷம் எல்லாரும் ஜனவரியில் போய் பே பண்ணணும்னா எத்தனை கம்பெனினால பே பண்ண முடியும்? ஸோ அதனால் இது எப்படி போகும்னு தெரியல, பார்க்கணும். நம்ம we need to wait and watch. But full transcripts வந்து probably another five to seven ஹவர்ஸில் வந்துடும்னு நினைக்கிறேன். வந்ததுக்கப்புறம் then we will have fair idea.
இந்த ஃபெட் ரிசர்வோட அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்போ ப்ராப்பராக அவங்க சொல்லியிருந்தாங்க அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து யூஎஸ்ல பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத. இந்த மாதிரியான H ஒன் பி விசாக்கான ஃபீஸை வந்து உயர்த்துறது இது எல்லாமே யூஎஸோட எம்ப்ளாய்மெண்ட்டை சரி செய்யறதுக்கான ஒரு நடவடிக்கை அப்படின்னு தான் அவங்களும் காயின் பண்றாங்க. ஆனா உண்மையிலே இந்த பர்பஸ் அது சால்வ் பண்ணுமா?
பண்ணாது பண்ணாது. நீங்கள் அந்த ஃபெட்ரல் ரிசர்வோட அந்த சேர்மனோட ஃபுல் ஸ்டேட்மெண்ட் படித்து பார்த்தாலே ஒரு ஒரு பர்டிகுலர் பேராகிராஃபில் அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த டேரிஃப் போடுறதுனால யார் டேரிஃப் பே பண்ண போகிறாங்க? யூஎஸ்ல இருக்கிற கம்பெனி வெளிநா வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்களுக்கு அவங்க தான் டேரிஃப் பே பண்ண போகிறாங்க. ஏன்னா நம்ம இந்தியாவிலேருந்து வர குட்ஸுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் டேரிஃபில் ஃபிஃப்டி பர்சன்ட் போடுறாருன்னா அங்கே இருக்கிற கம்பெனி தானே பே பண்ண போகிறாங்க. அந்த கம்பெனி யார்கிட்ட இந்த ஐம்பது பர்சன்ட்டை கொண்டு போய் கொடுப்பாங்க? திருப்பி கன்சியூமர் கிட்ட தான் போய் கொடுப்பாங்க. ஸோ அதனால என்ன ஆகும்னா விலைவாசி உயர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால இதெல்லாம் வந்து ஒரு லாங் டேர்மில் இது ஒர்க்கபிள் சுச்சுவேஷனே இல்லை. இது ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு த்ரெட்டன் பண்ணுறதுக்கான, நம்ம அந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாமாங்கிறது தெரியல, என்ன சொல்கிறது, இதெல்லாமே ஒரு ட்ரேட் ட்ரிக்ஸ்ன்னு வச்சுக்கலாம்.
ஓகே,
அதெல்லாம் கொண்டு வர்றது தான். நமக்கு தெரிஞ்சு இன்னொரு டூ த்ரீ மந்த்ஸில் இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் வந்துடும். இது ரொம்ப நாள் கண்டினியூ பண்ண முடியாது. இந்தியன்ஸை வந்து இக்னோர் பண்ணிவிட்டு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸை யூஎஸில் ரன் பண்ண முடியாது.
இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து இந்தியாவில் இருக்கிற டெக் எம்ப்ளாயிஸ் எல்லாமே கொஞ்சம் ஒரு அதிருப்தியில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி ஐடி செக்டர்ல இது என்ன மாதிரி பாதிப்பு ஏற்படுத்தும்? குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி இந்தியாவை அவாய்ட் பண்ணிட்டு யூஎஸ்ஆல ஒரு சாஃப்ட்வேர் பிசினஸ் ரன் பண்ண முடியாது. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த IT companies அவங்களோட ஸ்டாக்ஸ்லாம் இது எப்படி இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் சார்?
ஷார்ட் டேர்மில் டெஃபினட்டாக இம்பேக்ட் இருக்கும்.
ஓகே
நீங்கள் மண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா There may be a possibility I T stocks வந்து ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஆனால் லாங் டேர்மில் இதுக்கான சூழ்நிலைகள் மாறும்போது அஹ், திருப்பி ரிகவர் ஆகிடும். ஸோ அதனால் இம்பேக்ட் இருக்குமான்னு கேட்டால் டெஃபினட்டாக இம்பேக்ட் இருக்கும். அது ஷார்ட் டேர்மில் கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கும். But it's opportunity for us to buy தான் நான் பார்க்குறேன். ஸோ ஐடி கம்பெனிஸ்க்கு இருக்கிற எம்ப்ளாயீஸ்க்கு இந்த டேரிஃபை, இந்த H ஒன் பி விசாவை காட்டிலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக மேஜர் த்ரெட்.
ஓகே.
இதெல்லாம் வந்து more of political things which can be sorted out. Already அந்த டேரிஃப்கான trade talks are going on. அதுவே வந்து அந்த டேரிஃப்லாம் கம்மி ஆகிடும், நவம்பர் மாதம் கம்மி ஆகிடும்னு நம்மளுடைய சீஃப் எக்கனாமிக்ஸ் சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இதுக்கும் ஏதாவது ஒரு டிஸ்கஷன் நடக்கும்.
இப்போ Fed Fed rate cut announcement வந்துட்டு இருக்கும்போது அஹ், அந்த ஃபாலோயிங் டேலயே நம்ம பார்த்தோம், இங்கே ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்ததை பார்த்தோம் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட. அதுக்கு ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா சார்?
அது காரணம் என்னென்னா, எந்த ஊரில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியானாலும் அந்த கண்ட்ரியில் பொருளாதாரம் மேலே போகும், எக்கானமி மேலே போகும்.
ஓகே
எக்கானமி மேலே போகும்போது உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டும் மேலே போகும். இப்போ யூஎஸ்ஸை சார்ந்திருக்கிற நம்மளுடைய IT companies யூஎஸில் எக்கானமி இன்க்ரீஸ் நல்லா பூஸ்டப் ஆச்சு, ஜிடிபி நல்லா போச்சுன்னா நம்ம Indian companies also will participate that. So will have a better benefit. But again இப்போ நமக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்திருக்கு. ஸோ அது ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸ், இமீடியட்டாக பாசிட்டிவாக ரியாக்ட் பண்ணுச்சு. திருப்பி ஒரு நெகட்டிவ் நியூஸ், திருப்பி ஒரு நெகட்டிவ் நியூஸில் இம்பேக்ட் பண்ணும். ஸோ அதனால் நம்ம அஹ், இது ஷார்ட் டேர்மில் நியூஸ் பேஸ்டில் மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ல இருக்க தான் செய்யும். லாங் டேர்மில் நல்லா தான் இருக்கும்.
ஓகே, நீங்கள் லாங் டேர்மில் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்கிறீங்க. ஆனால் நம்ம பேசின மாதிரி இந்த H one B visa இஷ்யூவாக இருக்கட்டும், இல்லை நமக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், இதனால லாங் டேர்மில் ஒரு ஐடி செக்டாரில் கொஞ்சம் அன்சர்டனிட்டி இருக்கும்னு புரிஞ்சுக்க முடியாதா?
அன்சர்டனிட்டி இருக்க தான் செய்யும், அதில் ஒன்றும் டவுட்டே வேண்டாம்.
ஓகே
அன்சர்டனிட்டி டெஃபினட்டாக இருக்கும். எந்தெந்த கம்பெனி சர்வே பண்ண போகிறது, எந்தெந்த ப்ராடக்ட் இருக்க போகிறதுங்கிறதுலாம் தெரியாது. பட் இதெல்லாம் ஒரு டிரான்சிஷன் பீரியட்.
ஓகே.
நம்ம வந்து அஹ், ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் இந்த மாதிரி ஒரு டிரான்சிஷன் நடக்கும். They will get adjusted over the period of time. So அதனால் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிங்கிறது ஒரு அஹ், என்ன சொல்கிறது, it's a sector which we can look at தான். லாங் டேர்மில் it's a always give the better returns.
Investor இப்போ இதை எப்படி அப்ரோச் பண்ணும் சார்? ஏன்னா ஆல்ரெடி ஐடி ஸ்டாக்ஸ் ஹோல்ட் பண்ணுறவங்க எல்லாருமே நீங்கள் சொன்ன மாதிரி மண்டே ஏதாவது வொலட்டாலிட்டியை பார்த்தாங்க அப்படின்னா அதன் மூலமாக ட்ரிகர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்வெஸ்டர்ஸ் இந்த சுச்சுவேஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
இமீடியட்டாக பேனிக் பண்ண வேண்டாம்னு தான் நான் நினைக்கிறேன். பட்டனை ப்ரெஸ் பண்ண வேண்டாம்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இது ஒன் லேக் டாலருங்கிறது ஹியூஜ் அமௌண்ட். எந்த கம்பெனியுமே பேர் பண்ண முடியாது. இப்போ எஸ்டாப்ளிஷ் கம்பெனியே இப்போ வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் பீப்புள்ஸ் அங்கே எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு twenty percent ten percent at least ஒரு டூ தௌசண்ட் வந்து ஹெச் ஒன் பியில் இருக்காங்கன்னா எல்லாருக்கும் பே பண்ணுறதுங்கிறது கஷ்டம். ஏன்னா அந்த கம்பெனியோட ப்ராஃபிட்டபிலிட்டி ஹிட் ஆகும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, they are forced to recruit locally. அந்த லோக்கலாக ரெக்ரூட் பண்ணும்போது if they don't get a right man பவர்னா அந்த டெலிவரபிள்ஸ் வந்து பாதிக்கப்படும். ஸோ அதனால் வந்துட்டு இதுக்கெல்லாமே ஒரு சொல்யூஷன்ஸ் வந்துடும், but it take some time. இமீடியட்டாக நாளைக்கே நாளைக்கே வருமோன்னு சொல்ல முடியாது. ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆகும். கொஞ்சம் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணுறது தான் நல்லது. ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா நல்ல ஸ்டாக்காக வாங்கலாம். லைக் டிசிஎஸ்லாம் கொஞ்சம் பெட்டர் பெட் தான், we can buy.
Thank you sir, thank you so much.
Thank you, thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.